கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் செய்வாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தங்கள் மேடைகளினால் அவருக்கு கோபமூட்டி தங்கள் விக்கிரகங்களினால் எரிச்சல் உண்டாக்கினார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, விக்கிரகத்தினாலே கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டினார்கள், கோபம் மூட்டினார்கள். கர்த்தருக்கு எரிச்சல் உண்டாயிற்று. மோசே தேவனை சந்தித்து பேசுவதற்காக அவன் சீனாய் மலைக்கு போகிறான். சீனாய் மலையிலே இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார், மோசே கர்த்தரோடு கூட இருந்தார். வரும் நாட்களிலே அவர்கள் பிரமாணத்தை கொடுத்து, ஆசரிப்பு கூடார முறைமையை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். மோசே கீழே ஆரோனுடைய கையில சபை பொறுப்பை கொடுத்து மூப்பர்களை வைத்து, அதற்கு பின்பாக யோசுவா வைத்து, அதற்கு பின்பாக தான் இருந்து கர்த்தரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒழுங்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆதியாகமம் யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் இந்த மோசே மலைக்கு ஏறி போகிறான், கர்த்தரோடு பேசிக் கொண்டிருக்கிறான். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நீ கீழே இறங்கி போ, நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள் என்று சொல்கிறார். பிரியமான தேவ ஜனமே, மோசே வருவதற்கு கால தாமதம் ஆனதுனால ஜனங்கள் மற்றவர்கள் எல்லாரும் பிரஷர் பண்ணதுனால மோசே மலையிலிருந்து இறங்கி வர கால தாமதமானதுனால ஆரோன் சொன்னான், நீங்கள் உங்களுடைய பொருட்களை பொன்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதை கருப்பிடித்து உருவாக்கினார். ஒரு கன்றுக்குட்டி உண்டாயிற்று. இந்த கன்றுக்குட்டி தான் உங்களை எகிப்திலிருந்து நடத்தி வந்த தெய்வம் என்று சொல்லி அதை சொல்லி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று சொன்னான். நல்ல கவனிங்க, இங்கே அவர்களோடு இருப்பது கன்றுக்குட்டி. ஆனால் அவன் சொல்றான், கர்த்தருக்கு நாளைக்கு பண்டிகை. ஒரு பலிபீடத்தை கட்டினாங்க, கர்த்தருக்கு பண்டிகை என்று ஒரு போர்டு வைத்தாங்க, உள்ளே கன்றுக்குட்டி வைத்தாங்க, வெளியே மூடுனாங்க. மூடி அவர்கள் பாடி ஆராதித்ததை பார்த்தா பாப்பா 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 எவ்வளவு பெரிய ஒரு ஆராதனை. குடித்து வெறித்து ஜனங்கள் உட்கார்ந்து நிர்வாணப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயோடு சொல்லுகிறார், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்றார், நீ இறங்கி போ, நீ எகிப்திலிருந்து கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்றார்.
மோசேக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும். பிரியமானவர்களே, அந்த கன்றுக்குட்டி நிமித்தம் கர்த்தர் ஜனங்களை உபாதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மிகுந்த ஒரு வருத்தமான ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, இந்த கன்றுக்குட்டி நிமித்தம் கர்த்தருக்கு எரிச்சல் ஊட்டினார்கள். எரிச்சல் ஊட்டினார், எரிச்சல் வந்துட்டு. இன்னைக்கும் நம்ம நாட்டில் நிறைய காரியங்கள் விக்கிரகங்களால் எரிச்சல் மூட்டி தேவனை கோவப்படுத்துறாங்கிறது இப்போ தெரியாது, தெரிய வருகிற ஒரு காலம் இருக்கிறது. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து அமர்ந்திருந்து ஜெபிக்கணுங்க. நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தர் கேட்டு பதிலளிப்பார், பலனளிப்பார், ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எப்படிங்க அதெல்லாம் சாத்தியமாகும்? இல்லை, கர்த்தர் வந்து கன்றுக்குட்டியை விலக்கி அதை எல்லாவற்றையும் முறியடித்து தான் தான் தெய்வம் என்பதை என்ன செய்வார், நிரூபிப்பாருங்க. சோத்திரம். கண்ணு இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா, பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாருன்னு போயிடுறாங்க. நீ போறது தப்புன்னுட்டு நான் சொல்ல வரல, அப்படி ஒரு எண்ணம் இருந்தாலே நீங்கள் பின்மாற்றத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். சோத்திரம். பின்மாற்றத்தை விட்டு வெளியே வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த மன மகிழ்ச்சியான நல்ல இரவு நேரத்து காலை வேளையில ஆண்டவரே, நாங்கள் உம்மை நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம். கன்றுக்குட்டியை விலக்கி, பொருளாசையாகிய விக்கிரகாரனை விலக்கி சுகமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. உம்மை சார்ந்து பற்றி கொண்டு நீர் ஒருவரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிந்து வாழ உதவி செய்யுங்க. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.